மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் தன்னை கைது செய்ததை எதிர்த்தும் தனக்கு அமலாக்கத்துறை காவல் விதிக்கப்பட்டதை எதிர்த்தும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பை டெல்லி உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தது. இந்த மனு நீதிபதி ஸ்வர்ணகாந்தா சர்மா முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது கெஜ்ரிவால் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி ஆஜராகி மக்களவைத் தேர்தல் நடைபெறும்போது கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருப்பது அரசமைப்பு சாசனத்தின் அடிப்படை கோட்பாட்டிற்கு எதிரானது உள்ளது என்றும் வாதிட்டார். அமலாக்கத்துறையின் நடவடிக்கை நியாயம் அல்ல என்றும் அவர் வாதிட்டார். ஆனால் அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் SV Raju Arvind Kejriwal கைது நடவடிக்கையில் எவ்வித சட்டவிரோதமும் இல்லை என்றும் தேர்தலை காரணம் காட்டி யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது என்றும் வாதிட்டார். எனவே இந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் அவர் வாதிட்டார். இருதரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட நீதிபதி மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது விவகாரத்தில் அமலாக்கத்துறை நியாயமாக நடந்து கொள்ளவில்லை என்று அவருடைய தரப்பு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வாதிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது பண மோசடி தடுப்பு சட்டத்தின் 70வது பிரிவு அரசியல் கட்சிக்கு பொருந்தாது என்று கெஜ்ரிவால் தரப்பில் ஆஜரான அபிஷேக் சிங்வி வாதிட்டார். இந்த வழக்கில் ராகவ் ரெட்டி, மகுந்தா ரெட்டி ஆகியோர் கெஜ்ரிவாலுக்கு எதிராக வாக்குமூலம் அளித்த பிறகு ஜாமீன் பெற்றுள்ளனர் என்றும் கெஜ்ரிவாலுக்கு எதிராக வாக்குமூலம் அளிக்கும் வரை குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய மாட்டோம் என்று அமலாக்கத்துறை காத்திருந்தது என்றும் அவர் வாதிட்டார். அதற்கு மறுப்பு தெரிவித்து அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் SV Raju தேர்தலை காரணம் காட்டி தப்பித்துக் கொள்ள முடியாது என்று வாதிட்டார். வழக்கில் தொடர்புடைய பெரும்பான்மையான நபர்களுக்கு சிறப்பு நீதிமன்றம், டெல்லி உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் ஜாமீன் மறுத்திருப்பதன் மூலம் அடிப்படை முகாந்திரம் இருப்பது தெரிய வந்துள்ளது என்றும் அவர் வாதிட்டார். ஆம் ஆத்மி கட்சியை நிறுவனமாக கருதி பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்றும் அவர் வாதிட்டார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் உடல்நிலை சீராக இருப்பதாக திகார் சிறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையினரால் மார்ச் 21ஆம் தேதி கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் நீதிமன்ற காவலில் திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவருடைய உடல்நிலை மோசமடைந்திருப்பதாகவும் அவர் 4.5 கிலோ எடை குறைந்திருப்பதாகவும் டெல்லி அமைச்சர் ஆதிஷி குற்றம் சாட்டினார். அதற்கு மறுப்பு தெரிவித்து திகார் சிறை தரப்பு விளக்கம் கொடுத்துள்ளது. கெஜ்ரிவாலை ஏப்ரல் 1ஆம் தேதி மருத்துவர்கள் குழு பரிசோதனை செய்தனர் என்றும் அவருடைய உடல்நிலை நன்றாக இருப்பதாகவும் சிறை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சிறைக்கு வந்ததிலிருந்து அவருடைய உடல் எடை 65 கிலோவாக உள்ளது என்றும் இரத்த சர்க்கரை அளவு இயல்பாக இருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கெஜ்ரிவாலுக்கு வீட்டில் சமைத்து கொண்டு வரப்படும் உணவே மதியமும் இரவும் வழங்கப்படுகிறது என்றும் சிறை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திரிணாமுல் காங்கிரசின் முக்கிய வேட்பாளரான மகுவா மொய்த்ரா மீது அமலாக்கத்துறை கருப்பு பண வழக்கு பதிவு செய்துள்ளது. மக்களவையில் கேள்வி எழுப்ப முறைகேடாக பணம் பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டு கடந்த ஆண்டு பதவி நீக்கம் செய்யப்பட்ட மகுவாய் மொய்த்ரா மேற்கு வங்கம் கிருஷ்ணநகர் தொகுதியிலிருந்து மீண்டும் போட்டியிடுகிறார். இவை பொய்க் குற்றச்சாட்டுகள் என்று மறுத்துள்ள மொய்த்ரா அதானி குழுமம் பற்றி பல்வேறு கேள்விகளை எழுப்பியதால் தான் குறிவைக்கப்படுவதாக கூறியிருந்தார். இந்த விவகாரம் பற்றி விசாரணை மேற்கொண்ட அமலாக்கத்துறை மொய்த்ராவிற்கு பலமுறை சம்மன் அனுப்பியும் அவர் ஆஜராகவில்லை. இதைத் தொடர்ந்து மார்ச் 23 கொல்கத்தாவில் உள்ள அவரது வீடு மற்றும் இதர இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். இந்நிலையில் கருப்பு பணத்தை வெள்ளையாக்க முயன்றதாக அவர் மீது குற்ற வழக்கு ஒன்றை செவ்வாயன்று அமலாக்கத்துறை பதிவு செய்துள்ளது. இந்த வழக்கில் அவர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாக அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.